இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
நாம் மனிதர்களோடு மட்டும் போராடுவதில்லை. ஆட்சி புரிவோர், அதிகாரம் செலுத்துவோர், இருள் நிறைந்த இவ்வுலகின் மீது ஆற்றல் உடையோர், வான்வெளியிலுள்ள தீய ஆவிகள் ஆகிய அனைத்தோடும் போராடுகிறோம். ஆகவே ஆண்டவரோடு இணைந்து அவர் தரும் வலிமையாலும் ஆற்றலாலும் வலுவூட்டப் பெறுங்கள் என்று எபேசியருக்கு எழுதிய கடிதத்திலே 6வது அதிகாரத்திலே 10-12 முடியுள்ள வசனத்திலே புனித சின்னப்பர் கூறுகிறார். இறை விசுவாசிகளே, மதிப்பிற்குரியவர்களே, நாம் ஆளுகின்ற இந்த உலகில் பலரை எதிர்த்து போராடித்தான் இந்த வாழ்க்கையை இறைவனுக்கு உகந்த வாழ்க்கையாக நாம் வாழ முயற்சிக்கிறோம். அப்படி வாழ முயற்சிக்கிற போது நமக்கு எதிராக எத்தனையோ நபர்கள் திரும்பலாம், நமக்கு எதிராக எத்தனையோ காரியங்கள் நடக்கலாம். அவற்றையெல்லாம் பார்த்து பயந்து விடாதீர்கள், அஞ்சாதீர்கள் என்று சொல்லி தன்னுடைய சீடர்களுக்கும் தம்மை சூழ்ந்து நின்ற ஆயிரக்கணக்கான மனிதர்களுக்கும் இயேசு அறிவுரை வழங்கியதை இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். இன்றைய நற்செய்தி வாசகம் லூக்காஸ் நற்செய்தி 12வது அதிகாரத்தின் தொடக்கத்திலிருந்து வாசிக்க கேட்டோம். 11வது அதிகாரம் இப்படி முடியும். 52வது வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். 11வது அதிகாரம் முழுவதும் மறைநூல் அறிஞர்கள், பரிசேயர்கள், திருச்சட்ட அறிஞர்கள் எல்லாரும் மக்களை பயமுறுத்தி இதை செய்யாத அதை செய்ய இப்படி சொல்லி கடவுள் மீது கொண்டிருக்கிற பக்தியை திசை திருப்புவார்கள். மக்கள் மீது பழுவான சுமைகளை சுமத்தி மக்களை கொடுமைக்கு உள்ளாக்கி இருப்பார்கள். அதெல்லாம் பார்த்து இயேசுநாதர் திட்டுவார், சண்டை போடுவார். ஏன் அப்படி மக்களை பயமுறுத்துறீங்க? ஏன் மக்கள் மேலே இவ்வளவு கஷ்டமான காரியங்கள்லாம் நீ கொண்டு போய் வைக்கிறீங்க என்று சொல்லி அவர்களையெல்லாம் திட்டுவார். அப்போது அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று அந்த லூக்காஸ் நற்செய்தியிலே 11வது அதிகாரத்தில் 52வது வசனத்திலே இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் பகைமை உணர்வு மிகுந்தவராய் இயேசுவை பேச்சில் சிக்க வைக்க வேண்டும் என பல கேள்விகளை அவரிடம் கேட்டனர். அப்ப அவன் செய்யற தப்பு அவன் ஏத்துக்கல. நீ செய்யறது தப்பு அப்படின்னு இயேசுனார் சொன்னப்ப அவன் ஏத்துக்கல. எப்படியாவது இந்த ஆளை நம்ம ஒழிச்சு கட்டணும், இவரை என்ன பண்ணலாம்னு பல கேள்விகளை கேட்கிறார்கள். சீடர்கள் மக்கள் எல்லாம் இதை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் நினைச்சு பார்த்தா இயேசுனார், பயந்துராதீங்க, இது மாதிரி நிறைய உங்கள்கிட்ட கேள்வி கேட்பாங்க. நீங்க சரியாக இருக்கிற போது, சரியாக வாழ்கிற போது உங்களுக்கும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் வரும், அஞ்ச வேண்டாம் என்று தன்னுடைய சீடர்களுக்கும் மக்களுக்கும் இயேசு அறிவுரை வழங்குகிறார். அருளப்ப நற்செய்தியிலே 16வது அதிகாரத்திலே 31-லிருந்து 33 முடிய உள்ள பகுதியிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். இயேசுநாதர் பேசுவார், இதோ காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது, நீங்கள் எல்லோரும் சிதறடிக்கப்பட்டு அவரவர் வீட்டிற்கு ஓடி போவீர்கள், என்னை தனியாக விட்டு விடுவீர்கள். ஆயினும் நான் தனியாக இல்லை, தந்தை என்னோடு இருக்கிறார். உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, ஆயினும் துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்று இயேசுநாதர் பேசுவார். நீங்க எல்லாம் இப்ப என் கூட இருக்கீங்க பாத்தீங்களா? என்னை விட்டுட்டு நீங்க எல்லாம் ஓடிடுவீங்க, என்னை தனியா விட்டு போயிருவீங்க. ஆனா நான் தனியா இருக்க மாட்டேன், கடவுள் என்னோட இருப்பார். அதே போல நீங்கள் உறவாடி மகிழ்ந்தவர்கள், ரொம்ப நம்பிக்கையா நினைச்சிருந்தவன் உன்னை விட்டுட்டு ஓடி போயிடுவான். உனக்கு பிரச்சனை கஷ்டம் வர்றப்பெல்லாம் உன்னை தனியா விட்டு ஓடிடுவான். ஆயினும் துணிவுடன் இருங்கள், பயப்படாம இருங்க, யாரும் உங்களை எதுவும் செய்ய முடியாது, அஞ்ச வேண்டாம் என்று சொல்லி அந்த பகுதியிலே அறிவுரை வழங்குகிறார். எரேமியா புத்தகத்திலே 15வது அதிகாரத்திலே 15-லிருந்து உள்ள வசனத்திலே நாம் வாசிக்கலாம். ஆண்டவரே, உம் பெயரின் பொருட்டு நான் வசைமொழிக்கு ஆளானேன். நான் பக்தியா இருக்கிறேன் சாமி, நல்லா உன்னை கும்பிடுறேன், ஆனாலும் என்னை எல்லாரும் கிண்டல் பண்றாங்க. ஏன் எனக்கு தீராத வேதனை? விசுவாசமா தானே இருந்தேன், அப்புறம் ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டம் வருது? நம்பிக்கையோட நான் உன்னை ஜெயிச்சேன், ஏன் எனக்கு இவ்வளவு வேதனை வருது? குணமாகாத கொடிய காயம் எதற்கு?
நீர் எனக்கு காணல் நீரென ஆகிவிட்டீரோ என்று கடவுளை பார்த்து எரேமியா பேசுவார். நான் நல்ல பிள்ளையா இருந்தேன், நல்லா வேண்டிக்கிட்டேன், நீ சொன்னதெல்லாம் செஞ்சனே கடவுள், எனக்கு ஏன் இந்த வேதனை, எனக்கு ஏன் அந்த கஷ்டம், எனக்கு ஏன் அந்த வசைமொழி என்று அவர் கடவுளை பார்த்து ஜெபித்த போது கடவுள் அவரோடு பேசுகிற அற்புதமான அந்த வார்த்தைகள் எரேமியா புத்தகத்திலே 15வது அதிகாரத்திலே 20வது வசனத்திலே வாசிக்கிறோம். உன்னை எதிர்த்து அவர்கள் போராடுவார்கள், ஆயினும் உன்மேல் வெற்றி கொள்ள மாட்டார்கள். நிறைய பேர் உனக்கு எதிராக வருவான், நீ பயந்துராத, உன்னை அவனால ஜெயிக்க முடியாது. உன்னை எதிர்த்து போராடுவார்கள், ஆயினும் உன்மேல் அவர்கள் வெற்றி கொள்ள மாட்டார்கள். ஏனெனில் உன்னை விடுவிக்கவும் காக்கவும் நான் உன்னோடு இருக்கிறேன், அஞ்சாதே என்று கடவுள் பேசுவார். நாமளும் நிறைய நேரத்தில் அப்படிதான் யோசிப்போம். சரியாக தான் இருந்தோம், அப்புறம் கஷ்டம் வருது, பிரச்சனை வருது, பக்கத்தில் இருக்கவங்களாம் நம்மளை பார்த்து ஏளனமாக நினைக்கிறானே. கடவுள் நமக்கும் அதே வார்த்தைகளை சொல்லுகிறார். பயப்படாதீங்க, உங்களை விடுவிக்கவும் காக்கவும் நான் உங்களோடு இருக்கிறேன். எசாயா புத்தகத்திலே 43வது அதிகாரத்திலே 4, 5 அந்த வசனங்களை நாம் வாசிக்கிறோம். நீ என் பார்வையில் விலையேற பெற்றவன். அடுத்தவனுக்கு மேல நம்ம சாதாரண மனுஷனா தெரியலாம், நம்ம ஒண்ணுமில்லாதனா தெரியலாம். ஆனா கடவுளுடைய பார்வையில் நாம் விலையேற பெற்றவர்கள், பொக்கிஷமானவர்கள். நம்ம எல்லாரையும் கடவுள் மிகப்பெரிய பொக்கிஷமாக பார்க்கிறார். சிட்டுக்குருவிகள் பலவற்றையும் விட நீங்கள் மேலானவர்கள் என்று இன்றைய நற்செய்தி வாசகம் முடிந்தது அல்லவா? அதனால நாம அவன் மிரட்டுறான், இவன் மிரட்டுறான், நம்ம தப்பாதான் வாழ்ந்தாகணும். இந்த உலகம் நம்மை தவறாக வாழத்தான் அழைத்து செல்லுகிறது. பல நேரங்களிலே சரியா இருந்தால் பிரச்சனை வரும், கஷ்டம் வரும், வேதனை வரும், நெருக்கடி வரும். ஆயினும் ஒன்று மட்டும் நல்லா ஞாபகம் வச்சு, நான் கடவுள் பார்வையில் பொக்கிஷமான மனிதன், நான் கடவுள் பார்வையில் விலையேற பெற்ற மனிதன், அதனால கடவுள் என்னை பார்த்துக்குவாரு என்று நம்பிக்கையோடும் அச்சமில்லாமலும் வாழ வேண்டும். எசாயா புத்தகத்திலேயே 46வது அதிகாரத்திலே 4வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். உங்களை உருவாக்கிய நானே உங்களை தாங்குவேன், உங்களை சுமப்பேன், உங்களை மீட்பேன் என்று கடவுள் நமக்கு சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறார். மனிதர்களுக்கு அஞ்சாமல் தூய உள்ளத்தோடு வாழுங்கள். அதே வேளையிலே கடவுள் மீது அச்சம் கொண்டும் வாழ வேண்டும் என்று நமக்கு நற்செய்தி வாசகம் அழைப்பு விடுகிறது. மனுஷனுக்கு பயப்படாத, ஆனால் கடவுள் மீது அச்சமுள்ள பிள்ளையாக வாழ கற்றுக்கொள் என்று நமக்கு நற்செய்தி வாசகம் அறிவுரை வழங்குகிறது. இரண்டாவது குறிப்பேடு புத்தகத்திலே 19வது அதிகாரத்திலே 9, 10, 11 அந்த வசனங்களை நாம் வாசிக்கிறோம்.
ஆண்டவருக்கு அச்சம் உள்ளவனாக இருந்து நேர்மையோடும் உண்மையோடும் நடங்கள். ஆண்டவருக்கு அஞ்சி நேர்மையோடும் உண்மையோடும் நடங்கள். மன உறுதியோடு செயல்படுங்கள். நல்லவரோடு ஆண்டவர் என்றும் இருப்பார் என்று அந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். நமக்கு பிரச்சனை கஷ்டம்லாம் வர்றப்ப பயப்படாம இருக்கணும், மன உறுதியோடு இருக்க வேண்டும். நம்மோடு என்னாலும் ஆண்டவர் இருப்பார். எசாயா புத்தகத்திலே 35வது அதிகாரத்திலே 4வது வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். கஷ்டம் பிரச்சனையெல்லாம் வந்து அப்படியே மனம் சோர்ந்து போய் இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது போ அப்படின்னு நீ உட்கார்ந்து இருக்கிறப்ப கடவுள் பேசுகிற அந்த வார்த்தைகள், அப்படி இஸ்ரேல் மக்கள் இருந்தப்ப அவங்கள பார்த்து பேசின வார்த்தை, உள்ளத்தில் உறுதியற்றவர்களை நோக்கி திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதிருங்கள், இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார், அநீதிக்கு பழி தீர்க்கும் கடவுளாக வந்து அவர் உங்களை விடுவிப்பார் என்று அந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். நமக்கு எதிராக இழைக்கப்படும் எல்லா அநீதியிலிருந்தும் பழி வாங்குகின்ற கடவுளாக கடவுள் நமக்காக எப்போதும் இருப்பார். அஞ்சாமல் வாழுங்கள்.